அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே இந்த பாலத்துக்கு கீழே தண்ணி ஓடுதில்ல, கீழே குளிக்கலான்னு பார்த்தேன். குளிக்க முடியாது போல், ரொம்ப ஆழமாக இருக்குது. வேறு ஏதாவது சைடு பார்ப்போம் போயிட்டு. ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருந்தேன், பார்த்தா அப்படியாது. வணக்கம், நான் உங்கள் தமிழ் சர்வைவர். இல்லைங்க, கீழே ஒரு வழி போகுது. இந்த பார்த்தீங்கன்னா பின்னாடி தெரியும். இருங்க, அந்த ஃப்ரண்ட் சைடில் இருந்து காட்டுறேன். இப்படி போகுது. இப்படி போய் பார்த்தா இந்த பாலத்துக்கு கீழே இப்படி போய் பார்த்தா படி போகுது. ரெண்டு பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா, போய் குளிச்சிடலாம் இன்னைக்கு. செம்மையாக இருக்குங்க தண்ணி. அப்படியே இங்கேயே குளிச்சிடலான்னு பார்க்குறேன். இங்கே கீழே எப்பயும் போல் கீழே கேமரா வச்சுட்டு அப்படியே குளிச்சிருவோம். தண்ணி ரொம்ப க்ளீனாக இருக்குது. க்ளீன். ஒரு வழியாக குளிச்சாச்சு. சேம் குளிச்சு முடிச்சுட்டு காய போட்டேன் ட்ரெஸ்ஸை. இப்போ அடுத்த நேரம் வந்து எந்த டெஸ்டினேஷன் போகிறான்னா பக்கத்தில் ஒரு சேம் வந்து திரும்ப இதுதான் கடல் தான். ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு போகலான் இருக்கேன். பக்கத்தில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இன்னும் பார்க்கணுன்ட்டு இருக்கேன். அதோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுட்டு போகலான் இருக்கேன். பார்ப்போம், ஏதாவது சிக்குதான்னு பார்ப்போம் போகிற வழியில். ஆக்சுவலாக வந்து பூவர்னு ஒரு ஏரியா இருக்குது இங்கே பக்கத்தில், பதினஞ்சு கிலோமீட்டர் நியர்பை இருக்குது. அதான் வந்து கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் இந்த ஒரு பார் பா என்ன சொல்கிறது பார்டர் மாதிரி, பார்டர் மாதிரி. அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கலான்னு பார்க்குறேன். பீச்சும் நல்லா இருக்குது வியூ. ஸோ அதனால் வந்து அங்கே போய் வீடியோ முடிப்போம் இன்றைக்கி. சூப்பராக இருக்குது. சரி, இன்னொன்று விஷயங்க என்னென்னா, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னென்னா ஒரு ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருந்தேன். என்னால் முடியலை, நட என்னால் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. மேஜரான ஒரு ரீசன் என்னவாக இருந்துச்சுன்னா, நெட் பேக் வந்து என்கிட்ட இன்னும் ஃபார்ட்டி டேஸ் தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த forty days balance net pack வச்சு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. மேக்ஸிமம் ஒரு கேரளா தாண்டி கோவா தாண்டி போகலாம், அதை தவிர என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அது ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக கவர் பண்ணணும்னா மேக்ஸிமம் நெட் பேக்கிங் வேணும், கண்டிப்பாக வேணும். அதனால் ஒருத்தவர்கிட்ட கேட்டிருந்தேன், அவர் பண்ணி விட்றேன், இப்போதைக்கு இல்லை, பட் வந்து நான் கண்டிப்பாக பண்ணி விட்றேன் அப்படின்ற மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஹோப்போடு நான் திரும்ப போகலான் இருக்கேன். அந்த ஹோப்போடு திரும்ப ஆக்சுவலாக நான் வெறித்தனமாக இருந்தேன். இந்த இந்தியா ஃபுல்லாக வந்து கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு வெறித்தனமாக இருந்தேன். இந்த ஒரு ஹோப் வந்து கீழே இறங்குறதுக்கு காரணம் இந்த நெட் பேக்கிங் தான். இந்த நெட் பேக் வந்து ஒரு நாற்பது நாள் தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அந்த நாற்பது நாள் பேலன்ஸ் வச்சு என்னடா பண்ணிட்டு இருந்து என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து இப்போது ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் அந்த நம்பிக்கையில் தான் வந்து இப்போது திரும்ப போகலான்ற மாதிரி இருக்கேன். கண்டிப்பாக அவர் ஹெல்ப் பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக ஃபுல்லாக வந்து முடிக்கலான் இருக்கேன். ஃபுல்லாக ஆல் இந்தியா ஃபுல்லாக கவர் பண்ணி முடிக்கலான் இருக்கேன். அந்த ஹோப்போடு தான் போயிட்டுருக்கேன். அப்படியே நம்ம இங்கே ஆற்றுல குளிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது ப்ரோ வந்து லிஃப்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணார். ப்ரோ உங்கள் பேர்?
ஜெகன்.
ஜெகன் ப்ரோ வந்து லிஃப்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இனிமேல் வந்து நம்ம நேராக வந்து இந்த பூவார் பக்கத்தில் தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு தான் வீடியோ முடிக்க போகிறோம். வாங்க போயிட்டே இருக்கேன். கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும்போது செம்ம மழை. பா, இவ்வளோ மழை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ரெண்டு மூணு மணி நேரமாக பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது மழை. ஆக்சுவலாக வந்து இந்த பூவார் இருக்குல்ல, அங்கே தான் போகலான்ட்டு இருந்தேன். டெஸ்டினேஷன் மாறிடுச்சு. என்னென்னா கோவளம் பீச்சு இதுக்கு முன்னாடி நான் காட்டலை கேரளா அந்த அவுட்லைனில். சேம் போகும்போது காட்டிகிட்டே போயிடலாம்னு சொல்லிட்டு தான் ஐடியா. அதான் போயிட்டு இருந்தேன். இவ்வளோ மழை. ஒரு வழியாக வந்துட்டோங்க, கோவளம் பீச்சுக்கே வந்துட்டேன். ப்ரோ வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ப்ரோ உங்கள் நேம்?
என் பேர் சுதீஷ்.
சுதீஷ் ப்ரோ வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இவர் ஆக்சுவலாக வந்து இந்த முத்து குளிப்பாங்கள்ல, கியூ ஸ்கியூபா டைவர்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி இவர் நாளைக்கு மார்னிங் வந்து இங்கே வரேன்னு சொல்லியிருக்காரு. ஃபுல்லாக அந்த ஸ்பாட் சொல்லியிருக்காரு. அங்கே போயிட்டு நம்ம கவர் பண்ணலாம். ஸோ அதான் வந்து இன்றைக்கி பிளான், சாரி நாளைக்கு பிளானு. இன்றைக்கி ஜஸ்ட்டு வந்து இந்த ஓவரால் இந்த பீச்சை மட்டும் ஓவரால் பார்ப்போம். பார்த்துட்டு இங்கேயே வீடியோ முடிச்சுட்டு நாளைக்கு இவர் கூட போவோம். Okay bro. அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கியூபா டைவிங் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த சிலிண்டர்ஸ் எல்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. ஜூம் பண்ணுறேன், இதாக பண்ணுறாங்க பாருங்கள். இதை எடுத்துகிட்டு அப்படியே அந்த அதுதான் ஸ்பாட்டு. இந்த கல்லு கல்லாக இருக்குல்ல, அங்கே அதை போயிட்டு பண்ணுறாங்க.
മടിക്കത്ത് വന്നാലും മറ്റേ വന്ന എല്ലാ മടിയും മുളയ്ക്കൊന്നുമില്ല മറ്റേ ആ ഇയാളെ നൊന്താള് എന്താ അപ്പം തന്നെ.
ഒരു നൊന്ത ആള്, ഒരു നൊന്ത ആള്.
இதுதாங்க கோவளம் பீச் வந்தாச்சு. ஆனால் செம்ம மழை பெய்யுது, நல்லா சரியாக எடுக்க முடியல வீடியோ. ஃபுல்லாக மழை பெஞ்சு தள்ளுது. இந்த நேரம் மழை நின்னோடனே நம்ம அந்த பக்கம் போய் பார்ப்போம். அதாவது இந்த பள்ளிவாசலுக்கு அப்புறம் வந்து நல்லா இயற்கையாக நிறையா இருக்குது, அதை ஃபுல்லாக பார்ப்போம். கொஞ்சம் மழை நின்னோடனே இந்த பின்னாடி இருக்குல்ல, சேம் இதே மாதிரி அங்கே இருக்குது, அங்கே போய் பார்ப்போம். இதாங்க நான் பின்னாடி சொன்னேன்ல, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்கள். இப்போது நம்மளுக்கு லிஃப்ட்டு கொடுத்தாருல ஒருத்தர், அவர் வந்து ஸ்கியூபா டைவர் செய்கிறவரான். நாளைக்கு மார்னிங் வாங்க ப்ரோ, ஒரு ஏழரை மணிக்கு வாங்க, நம்ம ஸ்கியூபா இது ஃபுல்லாக பண்ணுவோம் அப்படின்னாரு. சரி, எவ்வளோ நான் எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு கேட்டால் மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூவான்னாரு. இருக்கட்டும் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டேன். சரி ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு இங்கேருந்து கிளம்பி அப்படியே ஒரு அடுத்த டெஸ்டினேஷன் போக வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபாலோ பண்ணாதான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.